உலகம் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் கட்சிகள் அனைத்தையும் ஒன்று கூடுமாறு மட்டக்களப்பு மாவட்டத்திலிருந்து பொது அமைப்புகள் கண்கட்ட பின் சூரிய நமஸ்காரம் என்பது போல இந்த அழைப்பு இருப்பதாக பலருடைய விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது. இம்முறை தமிழ் மக்கள் யாரை தெரிவு செய்ய போகின்றார்கள் என்ற எதிர்பார்ப்பு என்பது உலக அளவில் அரங்கேறி இருக்கின்றது. அது தவிர அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய நன்மதிப்பு என்பது தமிழ் மக்கள் மத்தியில் பெரும் மாற்றத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றது. அவர்களுக்கே பெரும்பாலான இளையவர்கள் வாக்களிக்க போகின்றார்கள் என்று விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்தியாவில் தமிழ்நாட்டில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், அனுரகுமார திசாநாயக்கா அவர்களும் கோட்டபாய ராஜபக்ச அவர்களும் ஒன்றுதான். பெரும்பான்மையின மக்களை பொறுத்தவரையில் இது ஒரு பௌத்த சிங்கள நாடு என்பதில் கவனமாகவே இருக்கின்றார்கள். சஜித்தும் ரணிலும் தமிழ் மக்களுக்கு ஏதாவது தீர்வை கொடுத்து விடுவார்கள். அதாவது சஜித் அவர்கள் தேர்தல் கூட்டத்தின் போது கூறியிருந்தார் பதிமூன்றையே தமிழ் மக்களுக்கு தருகிறேன் என்று. அதே போல ரணில் விக்ரமசிங்க அவர்களும் தமிழ் மக்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுத்துக் கொண்டிருந்தார். அதனால் தான் பெரும்பான்மையின மக்கள் அவர்கள் இருவரையும் நிராகரித்திருக்கின்றார்கள். இதுதான் உண்மையான விடயம். இந்த உண்மையை அறியாமல் தமிழ் மக்கள் இருக்கின்றார்கள் என்று இந்திய ஊடகங்களில் தமிழ்நாட்டின் அரசியல் ஆய்வாளர்கள் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். புலம்பெயர்ந்த தேசத்திலும் இவ்வாறான கருத்துக்களை விதைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதே போலவே தமிழர் தரப்பில் கஜேந்திரகுமார் தரப்பினரும் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இவ்வாறான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் எடுபடுவதாக இல்லை என்றும் விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். ஏனென்று சொன்னால் இப்பொழுது இருக்கும் இளையவர்கள் சமூக வலைத்தள பாவனையாளர்களாக இருக்கின்றார்கள். அதனால் அனைத்து விடயங்களையும் சமூக வலைத்தளத்தில் பார்த்து இவர்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காகவே இவ்வாறெல்லாம் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான விடயங்களை எல்லாம் இனிமேல் மக்கள் நம்புவதாக இல்லை. இந்த ஏமாற்று வித்தைகள் எல்லாம் இப்பொழுது இருக்கும் சமூகத்தினரில் எடுபடாது என்று விமர்சகர்கள் கூறுகின்றார்கள். பார்க்க போனால் அவ்வாறுதான் இங்கே விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் தமிழ் மக்கள் மத்தியில் புதியவர்கள் வர வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் சரியானவர்களாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். நிச்சயமாக எங்களுடைய மக்கள் எதிர்பார்க்கும் புதிய குழுவினர் அறிமுகமாவார்கள். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.